ஒருக்கா சொல்லு.
கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ரெண்டு பச்சை மிளகாவை
வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிருவீங்க.
சிம்பிளாக ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா, பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் ஒரு இடுக்கு கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுப்போம். பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சீரகம், கடுகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாவை நல்லா மஞ்சத்தூள், புளி நல்லா கரைச்சி வச்சு அந்த தண்ணியோட ஒரே ஒரு தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி இது பண்ணி வச்சு தக்காளியை கரைச்ச தண்ணியோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணி அடுப்பு அடுப்பு வச்சு ஸோ பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் தேவையான அளவு, சீரகம் கடுகையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே பச்சை காஞ்ச மிளகாவையும் சேர்த்து இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும். ஸ்மெல் கரெக்டாக நல்லா வரும், அதை பார்த்துக்கோங்க.
ம்.
பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்சு இந்த புளியும் ரத்தத்தை புளி தண்ணியும் தக்காளி இதையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு டீஸ்பூன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சுற்றி கொஞ்சம் நுர வர மாதிரி வெயிட் பண்ணுவோம். வந்ததுக்கு அப்புறமேட்டு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி போட்டு ஆஃப் இறக்கி வச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி இப்போ பபுள்ஸ் மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம். கூடாது, பார்த்துக்கோங்க.